ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் muneeswaran thavamani. நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பாடல்கள் வந்து ஒளிபரப்பு பண்ண முடியாத சுச்சுவேஷனில் வந்து நம்ம இருக்கோம். அதை ஏன்னு நிறைய பேர் தெரியும், நிறைய பேர் காப்பிரைட் பிரச்சனைன்னு இருக்குது. அதனால தான் வந்து தொடர்ந்து நம்ம இப்போ சேனலில் வந்து பாடல்கள் வந்து ஒளிபரப்பு பண்ண முடியல. நிறைய நண்பர்கள் வந்து மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சரிங்க பாட்டு தான் தொடர்பு பண்ண முடியல, ரெக்கார்டிங் தான் பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பண்ணி கொடுத்து தான் பதிவு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் உங்கள் ஆதரவு கொடுங்க. வெறும் ஒரு ஜிபி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் முன்னாடி சொன்னது போல் கீழே உள்ள மொபைல் நம்பர் தொடர்பு கொண்டு உங்கள் மேலான ஆதரவை தர மாதிரி மிக்க மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறேன். வெறும் ஒரு ஜிபி வந்து நாற்பது ரூபா தான். எயிட் ஜிபின்று பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா வரும். ப்ளஸ் அந்த பென்ட்ரைவு ப்ளஸ் கொரியர் சார்ஜு நீங்கள் இதை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் உங்கள் அட்ரஸ் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே நான் அட்ரஸில் வந்து உங்களுக்கு வந்து நான் பதிவு பண்ணி கொரியரில் அனுப்பி விட்ருவேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு வந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பாருங்கள், மிக்க மகிழ்ச்சி.